அன்பான சத்தியவசன நேயர்களே, உங்களை இந்த நிகழ்ச்சி கூடாக நான் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம் சரித்திரத்திலே பல வருடங்களுக்கு முன்பாக நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை குறித்து பார்க்க இருக்கிறோம். பலஸ்தீனா அல்லது இஸ்ரவேல் தேசத்திலே யோயாக்கீம் என்ற ஒரு மனுஷன் அரசாண்டு கொண்டிருந்த வேளையிலே பபிலோன் நாட்டின் ராஜா நெபுகாத் நேச்சார் என்பவர் அந்த நாட்டுக்குள் ஆக்கிரமித்து ராஜாவை சிறைப்பிடித்து அந்த தேவாலயத்திலிருந்த விலையுயர்ந்த பொற்பாத்திரங்கள் தொடங்கி மற்ற பாத்திரங்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு அங்கே இருக்கிற மக்களை, மக்களில் சிறந்தவங்களையும் சிறை கைதிகளாக கொண்டு போகிறார். அந்த நேரத்தில் நடந்த சம்பவங்களை பார்க்குறோம். அப்போ ராஜா ஒரு உத்தரவு கொடுக்கிறார் ஒரு அதிகாரிக்கு, அந்த நாட்டில் இருந்த சிறந்தவங்களை நீங்கள் தெரிவு செய்து ராஜ சேவை கொண்டு வாங்கன்னு. எப்படிப்பட்டவங்களை சொல்கிறாங்க? இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே ராஜ குலத்தார்களிலும், ராஜ குலமாக இருக்கணும், ராஜ பரம்பரையாக இருக்கணும், ராயல் ஃபேமிலியாக இருக்கணும், துறை மக்களிலும் மேட்டுக்குடி அல்லது பிரபுத்துவ குடும்பம் துறை மக்களிலும், மற்றது யாதொரு மாசும் இல்லாத சரீர பிரகாரமாக நல்ல ஃபிட்டான ஆக்கள். இந்த காலத்தில் வேலை உண்டு தொழிலொன்றுக்கு தெரிவு செய்யும்போது மெடிக்கல் கேட்பாங்க தானே, மெடிக்கல் டெஸ்ட் பார்த்து நீங்கள் பாடியெல்லாம் ஃபிட்டாக இருக்கா, அவங்களுக்கு ஏதாவது நோய் இருக்கான்னு. அந்த காலத்தில் மெடிக்கல் டெஸ்ட் எல்லாம் எடுக்கல, பார்த்துருப்பாங்க எப்படி உடம்பு இருக்குதுன்னு சொல்லி. சரீரத்தில் நோய்கள் குறைகள் இல்லாத திடகாத்திரமானவங்க, அழகானவர்கள், அதை சொல்ல வசீகரமான ஹேண்ட்ஸமான ஆக்கள், சகல ஞானத்திலும் தேறினவர்களும் அறிவில் சிறந்தவர்களும் கல்வியில் நிபுணரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா படித்தவங்க, நல்ல புத்தி இருக்கிறவங்க, சரீர பிரகாரமாக ஸ்ட்ராங் ஆனவங்க, அதே நேரத்தில் மன ரீதியாகவும் சரியாக ஸ்ட்ராங் ஆனவங்க, கவர்ச்சிகரமானவங்களை தெரிவு செய்தாங்க. இது வந்து ராஜா தான் இந்த தகுதியெல்லாம் இருக்கணும்னு எதிர்பார்த்தார். கடவுள் எங்களை தெரிவு செய்யும்போது கடவுள் எங்களுக்கு இருக்கிற தகுதிகளையும் பயன்படுத்தலாம், அதில் ஒரு கேள்வி இல்லை. ஆனால் தகுதியை பார்த்து தான் தெரிவு செய்கிறாரு இல்லை, சில பேரை தெரிவு செய்துட்டு அவங்கள தகுதிப்படுத்துறதும் உண்டு. நாங்கள் பார்க்குறோம் தெரிவு செய்யப்பட்ட சில பேரை குறித்து பார்க்குறோம். அந்த நேரத்தில் தானியேல் என்ற ஒரு மனுஷன் வாலிபனையும் அனனியா, மிஷாவேல், அசரியா நாலு பேரை தெரிவு செய்கிறாங்க. நிறைய பேரை கொண்டாடுறாங்க. அதில் இந்த நாலு பேர் இருக்கிறாங்க. யாரு? தானியேல், அனனியா, மிஷாவேல், அசரியா. இவங்க ராஜ குடும்பத்திலவங்க. அது மாத்திரமில்லை துறை மாக்கத்தார், நல்ல சரீரத்தில் குறைகள் இல்லாதவங்க, நல்லா படித்தவங்க, ஞானத்தில் சிறந்தவங்க. இப்படி சிற கொடுத்து கொண்டு போகும்போது தானியேல் வந்து ஒரு விடலை பருவம் அல்லது பதின் வயதில் இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு, பதினாறு, பதினேழு வயசுக்கு மேலே இருக்காது, பதினஞ்சுக்கும் பதினேழுக்கும் இடையில வயசுல தான் தானியேல் இருந்திருப்பார். மிகவும் இளமையான ஒரு நபர்.
அவங்கள தங்களோட பபிலோன் தேசத்துக்கு கொண்டு போய் மூன்று வருஷம் இன்னும் அவங்களுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க, சிறப்பான பயிற்சிகள் கொடுக்குறாங்க. அப்போ அவங்க அங்கே போகணுன்னு அவங்களோட பேரை மாற்றுறாங்க, வேறு வேறு புது பேர் கொடுக்குறாங்க. தானியேல் நண்பர்களுக்கு சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோன்னு புது பேர் கொடுக்குறாங்க. தானியேலுக்கு ஒரு பேர் கொடுக்குறாங்க. அது கிட்டத்தட்ட அவங்க வணங்கிய தெய்வத்தோட தொடர்புடைய பெயர்களாக கூட இருந்துச்சு. அது மாத்திரம் உடைய மாத்துறாங்க, பாஷை வேற, எல்லாத்துக்கும் இடம் கொடுக்குறாங்க. அதோடு அந்த நாட்டு கல்வியை இவங்க கற்றுக்கொள்ள இருக்கு. அந்த நாட்டில் இருந்த அது லேசான ஒரு காரியமாக இருக்கே இல்லை. அதில் நிறைய காரியங்கள் இருந்துச்சு. இவங்க உடன்படாத மந்திர தந்திரங்கள் நிறைய, இவங்களோட உடன்படாத நிறைய காரியங்களையும் படிக்க வேண்டியிருந்துச்சு. அந்த நாட்டில் முன்னேறதுக்காக அவங்க அதையும் செய்ய வேண்டிய ஒரு நிலையில் இருந்தாங்க. எதை மாற்றினாலும் ஒரே ஒரு காரியத்தை மட்டும் அவங்க மாற்ற விட இல்லை. அவங்க கேட்டுக்கொண்டாங்க, கனிவாக நல்ல கனத்தோடு கேட்டுக்கொண்டாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் நாங்கள் செய்கிறோம், ஆனால் சாப்பாடு மட்டும் நாங்கள் எங்களுக்கு மரக்கறி சாப்பாடு மட்டும் தாங்க, எங்களுக்கு மச்சம் தர வேணாம். ஏன் அப்படி கேட்டாங்க? சில பேர் சொல்கிறாங்க, அந்த காலத்தில் உணவுகளை சிலைகளுக்கு படைச்சி கொடுப்பாங்க, அதனால இவங்க அப்படி செய்யலைன்னு. அப்படி இருக்கலாம், ஆனால் அது சரியான காரணமாக நாங்கள் எடுக்கலை. நம்ம தானியங்களை கூட தெய்வங்களுக்கு அல்லது சிலைகளுக்கு படைச்சி அவங்க செய்திருக்கலாம். ஆனால் உண்மையான காரணம், யூதர்களுக்கு சில சாப்பாடுகள் விலக்கப்பட்டிருந்துச்சு, அசுத்தமாக இருந்துச்சு, இதை சாப்பிடக்கூடாது. அப்போ அப்படியே சாப்பிட்டா தங்களை கரப்படுத்தி கொள்வாங்கன்னு அவங்க கவனமாக இருந்தாங்க. நான் எல்லாம் மாறுவோம், வேறு நாட்டுக்கு போனோம், வேறு பாஷை படித்தோம், வேற உடுப்பு உடுத்தினோம், வேறு கலாச்சாரம், அவங்களோட பாடசாலையில் படிக்கிறது எல்லாம், அவங்களோட கல்வியை படிக்கிறது, பாடசாலையில் கல்வியை படிக்கிறது எல்லாம் ஓகே. ஆனால் சாப்பாட்டில் நாங்கள் சமரசம் செய்ய மாட்டோம்னு உறுதியாக இருந்தாங்க. அவங்களோட எழுத்துக்களை படிப்பிக்க விட்டாங்க. அது அவ்வளோ லேசி இல்லை, எல்லாம் அவங்களோட மனசில் ஏற்றுக்கொள்ளாத காரியங்களையும் படிக்க வேண்டி இருந்துச்சு. ஆனால் அவங்களோட இருதயத்தில் ஒரு தீர்மானம் எடுத்தாங்க. இது ஒரு முக்கியமான வசனம். தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பண்ணும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாதென்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான். அவன் கெஞ்சி கேட்குறான், நான் எல்லாம் செய்கிறேன் நீங்கள் சொல்கிறது, ஆனால் இந்த சாப்பாடு மட்டும் நீங்கள் தர்ற சாப்பாடு இல்லை, எனக்கு மரக்கறி சாப்பாடு தானியங்கள் தாங்க. அப்போ டக்குன்னு அவங்களுக்கு பொறுப்பானவன் பயந்துடுறான். சும்மா சரி மற்ற இறைச்சி சாப்பிட்றவங்கெல்லாம் திடகாத்திரமாக இருந்து நீங்கள் மெலிஞ்சி நோஞ்சாமா இருந்தால் ராஜா எனக்கு எனக்கு தானே பிரச்சனை, நீங்கள் எங்களை பத்து நாள் சோதிச்சு பாருங்கள், இந்த தானியங்களை கொடுத்து எங்களுக்கும் மற்றவங்களுக்கும் வித்தியாசத்தை பாருங்க. ஒரு சவாலாக எடுத்தாங்க. அந்த விண்ணப்பத்தை அதிகாரிகளை கனம் பண்ணி தாழ்மையாக தான் கேட்டாங்க. இன்றைக்கி சமரசம் பண்ண விரும்ப இல்லை. இன்றைக்கி நிறைய பேர் சமரசம் நாங்கள் பண்ணுறோம். விற்பனை துறையில் நாங்கள் இருக்கும் பொழுது பொய் சொல்லாட்டி வியாபாரம் செய்யலான்னு பொய் சொல்லி விற்க பார்க்குறோம். அது பிழை. நாங்கள் பாவத்தோட சமரசம் பண்ணுறோம். சில பேர் என்ன சொல்லுவாங்க, ஐயோ நான் இருக்கிற இடத்துல லஞ்சம் கொடுத்தா தான் இந்த வேலையை செய்யலான்னு. அது உண்மை இல்லை. எனக்கு ஞாபகம் இருக்குது, நான் இந்த பைக் டிரான்ஸ்ஃபருக்கு போகும்போது ஒருத்தர் சொன்னார், அங்கே லஞ்சம் கொடுத்தா தான் இதை செய்யலாம், நானும் லஞ்சம் கொடுத்து தான் இதை செய்தேன்னு. நான் ஒரு தீர்மானம் எடுத்தேன், இல்லை நான் லஞ்சம் கொடுக்க மாட்டேன், காத்திருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவன் தந்துட்டான். ஆக நாங்கள் லஞ்சம் கொடுத்து தான் இதை சாதிக்கணும்னு இல்லை, அது பிழை.
தானியேல் தன் இருதயத்தில் ஏற்கனவே தீர்மானித்துட்டா, இந்த சாப்பாட்டுனால தன்னை தீட்டுப்படுத்த மாட்டேன். நாங்களும் பாவத்தினால மற்றது ஊழல்னால நாங்கள் எங்களை தீட்டுப்படுத்தக்கூடாதுன்னு தீர்மானம் எடுக்கணும். இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, நான் வேலை செய்கிற இதில் பிஸ்னஸ் எடுக்கிறக்காக பார்ட்டிஸுக்கு போகணும், அவங்க குடிக்க கொடுப்பாங்க, நான் குடித்தா தான் அவங்க என்னை ஏற்றுக்கொள்ளுவாங்கன்னு. அப்படி இல்லை, நாங்கள் குடிக்காமல் இருக்கலாம். என்னோட படித்த மாணவர்கள் சில நேரம் கூடுவாங்க. கூடும் பொழுது அவங்கள சில பேர் சாராயம் அது இதெல்லாம் குடிப்பாங்க, சிகரெட் குடிப்பாங்க. நாங்கள் கொஞ்சம் பேர் குடிக்கிறது இல்லை. எங்களுக்கு தெரியும் மற்ற எல்லாத்துலேயும் அவங்களோட இருப்போம், ஆனால் சில காரியங்கள் அவங்களோட இருக்க மாட்டோம். இன்னும் சில பேர் என்ன செய்வாங்க, திருமணத்துக்கு புறம்பான உறவுகளுக்குள்ளே போகிறது. இன்னும் சில பேர் திருமணத்துக்கு முன்பே பாலியல் ரீதியான தவறான உறவுகளுக்கு போகிறது. இதெல்லாம் கவனமாக இருக்கணும். பிழையான உபதேசங்களுக்கு இடம் கொடுக்கிறது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்து நாள் கழித்து பார்க்குறாங்க, தானியேலும் அவனோட நண்பர்களின் முகங்கள் பிரகாசமாக இருக்குது மற்றவங்களை விட. அப்போ ராஜாட்ட அழைச்சிட்டு போகிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ராஜா அவங்கள உயர்த்துறார். மற்றவங்களை பார்க்கிலும் ராஜா பார்க்குறார், அவர் உயர்த்துறது பிறகு வருது. ராஜா பார்க்குறார், மற்ற எல்லாவற்றிலும் இவங்க சிறந்திருந்தாங்க. இவங்க வந்து முழு நேரமாக ஒரு சபையிலையோ கிறிஸ்தவ ஸ்தாபனத்திலேயோ வேலை செய்தவங்க இல்லை, ராஜ அரண்மனையில் சேவை செய்தவங்க. ஆனால் ஆண்டவரோட பார்வையில் இவங்க ஊழியக்காரங்க. நீங்கள் சில நேரம் டீச்சராக இருக்கலாம், நர்ஸாக இருக்கலாம், ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை செய்யலாம். ஆண்டவரோட பார்வையில் நீங்கள் தேவ ஊழியக்காரர். பைபிளில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர், ஆபிரகாமா இருக்கலாம், யோபா இருக்கலாம், யோசுவாவாக இருக்கலாம், எஸ்தரா இருக்கலாம், ரூத், எல்லாருமே நாங்கள் நினைக்கிற மாதிரி சபையில் ஊழியம் செய்தவங்க இல்லை. யோசுவா ஒரு இராணுவ தளபதி, தானியேலும் யோசேப்பும் அரசியல்வாதிகள். ஆண்டவர் எங்கட இருக்கிற இயற்கையான தாளந்துகளையும் பாவிக்கலாம். ஆனால் ஆண்டவர் எங்களுக்கு தாளந்துகள் இல்லாத ஆண்டவர் அழைச்சார்னா அதுக்குரிய பலத்தை ஆண்டவர் தருவார். அது மாத்திரம் இல்லை, இவங்க நல்லா படிச்சிருந்தாங்க, ஆனால் இன்னும் படிக்க ஆயத்தமாக இருந்தாங்க. நாங்கள் எங்களை டெவலப் பண்ண இருக்கு. நாங்கள் ஐயோ எனக்கு இத்தனை வயசாகிட்டு நான் படித்தது முடிஞ்சிட்டு இல்லை, நாங்கள் இன்டர்நெட்டில் போயிட்டு படிக்கலாம், புக்ஸ் வாசித்து படிக்கலாம், கோர்சஸ் படிக்கலாம். எங்களை டெவலப் பண்ணுறது மிக மிக முக்கியம். அது மாத்திரம் இல்லை, நாங்கள் எங்களை கரப்படுத்த மாட்டோம்னு உறுதியாக இருந்தாங்க. கடவுள் இவங்களை கனம் பண்ணார். bible சொல்லிருக்கு, என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன். சில இடங்களில் நாங்கள் சமரசம் பண்ண மாட்டோம்னு சொல்லி உறுதியாக இருக்கணும். அதில் கவனமாக இருக்கணும். எங்களோட இருதயத்தில் தீர்மானிக்கணும், நான் இந்த பாவத்தை செய்ய மாட்டேன், பொய் சொல்லி வியாபாரம் செய்ய மாட்டேன், திருமணத்துக்கு புறம்பான பிழையான உறவுகளுக்கு போக மாட்டேன், லஞ்சம் கொடுக்க மாட்டேன், ஏமாற்ற மாட்டேன், என்ன இந்த பாவத்தினால நான் கரைப்படுத்த மாட்டேன்னு இருதயத்தில் உறுதியாக ஒரு தீர்மானம் எடுக்கணும். தானியேல் அந்த தீர்மானத்தை எடுத்தோன்னே அவங்க நண்பர்களும் எடுத்தாங்க. அவங்க ஆண்டவருக்காகன்னு எழுந்திருந்தாங்க. பிப்ளிக்கல் கன்விக்ஷன்ஸுக்கு நாங்கள் ஸ்டாண்ட் பண்ண இருக்கு. வேதாகம ரீதியாக சரின்னு தெரிகிற காரியங்களுக்காக நாங்கள் எழுந்து நிற்கும் பொழுது, அந்த ஆண்டவரை அப்படி கனம் பண்ணும்போது ஆண்டவர் எங்களை கனம் பண்ணுவார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே சுவாமி, தானியேல், ஆண்டவரே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ போன்ற அந்த நாலு இளம் வாலிபர்களுக்காக உமக்கு நன்றி. இன்றைய வாலிபர்கள் தொடங்கி மற்றவர்கள் கூட சுவாமி, உலகத்தோடு பாவத்தோடு தங்களை சமரசம் பண்ணாமல் உமக்காக ஆண்டவர் வேதாகம அடிப்படையில் எது சரியோ அதற்காக எழுந்து நிற்க எங்களுக்கு நீர் பலத்தை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஆமென்.